அனைவருக்கும் வணக்கம். அன்பு குரு பாஸ்கரையா திரு மலர் மலரடி சரணம். ராமலிங்க சுவாமிகள் மலரடி சரணம். ராமானுஜர் மலரடி சரணம். சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம அன்பு குரு பாஸ்கர் ஐயா வந்து இரு இறைவனடி சேர்ந்து கரெக்டாக என்னோட ஒரு வருஷம் ஆகுது. நான் வந்து நாங்கள் வந்து ரோட்டில் வச்சு ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணோம். ஆனால் பாஸ்கர் ஐயா விருப்பம் என்னென்னா, கரெக்டாக அந்த தேதி அமைஞ்சிச்சு. மழை நேரத்தில், புயல் நேரத்தில் அவருடைய அன்னதானம் வந்து சரியான மக்களுக்கு போய் சேரணும், பழங்குடியினர் பழங்குடியினர் மக்களுக்கு சேரணும். அந்த ஏரி ஓரத்தில் இருக்கவங்க, சொந்த இடம் வீடு இல்லாமல் இருக்கவங்க, உண்மையிலே கஷ்டப்படுறவங்க, புயல் காற்றுல வந்து கூரை எல்லாம் பிச்சுன்னு போயிடுச்சு, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, ஹோட்டலுங்க இல்லை. கரெக்டாக அந்த நேரம் அந்த நாளில் வந்து இந்த நாளில் வந்து பாஸ்கர் ஐயாவோட முதலாம் ஆண்டு நினைவு நாள் அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அவருடைய அவர் அவர் அதுக்கேற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. சாப்பாடு எதுவும் வேஸ்ட் ஆகலை, சிறப்பாக பண்ணோம். எப்பவும் போல் வரேன் வரேன்னு சொன்னவங்களாம் வரல, தரேன் தரேன்னு சொன்னவங்களாம் தரல. வழக்கம் போல் என் பொண்டாட்டிக்கிட்ட திட்டு வாங்கினேன், இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இறங்கிட்டு ரிஸ்க் எடுத்து இறங்கிட்டு, என்னால் முடியும் செய்ய முடியும் அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் நான் இறங்கி செய்வேன். யார் வரேன்னு சொன்னாலும் வரலன்னு சொன்னாலும் எனக்கு நான் எனக்கு சந்தேகமாக இருக்கிற விஷயத்தெல்லாம் இறங்கி செய்ய மாட்டேன். எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, பாஸ்கர் ஐயாவுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக இந்த வருஷம் முதலாம் ஆண்டு நினை நினைவு நாள் நினைவு நாளில் சாப்பாடு கொடு கொடுப்போம்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படி சிறப்பாக நடந்துச்சு. ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் டேவிட் அண்ணா அவருக்கு நன்றி. அதுக்கப்புறம் ஸ்டார் வாரியர்ஸ் வெல்ஃபேர் ட்ரஸ்ட்டுக்கு நன்றி. சிவசக்தி அகத்தியர் குழு வளர்ப்புறத்துக்கு நன்றி. அப்புறம் இன்டர் ஆர்ட் கம்பெனிக்கு நன்றி. மற்றும் கோல்டன் கைஸ் தம்பி சுகுமார் அவங்களோட டீமுக்கு நன்றி. மற்றும் பாஸ்கர் ஐயா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நன்றி. அன்னதானத்துக்கு காசு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. நேற்று காலையில் ஆரம்பித்த சேவை இப்போ நைட்டு இப்போ எட்டு எட்டரை மணி தான் வீட்டுக்கு வந்தோம். நேற்று காலை சா காலைல அன்னதானம், மத்தியான அன்னதானம், நைட்டு அன்னதானம். காற்று, கரண்ட்டு, புயல், சுத்தமாக வந்து கரண்ட்டே இல்லை, ஹோட்டலுங்களே இல்லை. ரொம்ப மக்கள் நிஜமாகவே செம்ம கஷ்டப்படுறாங்க. உங்களால் முடிஞ்ச நீங்கள் சாப்பாடு செய்யலாம், அட்லீஸ்ட் ஒரு ஒன்று ரெண்டு பார்சல் கட்டி ரோட்டோரத்தில் இருக்கவங்களுக்கு, பசியில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. எனக்கு காலைல சேத்து புண்ணே வந்துச்சு. அந்த சாப்பாடு பத்தலை, பார்சல் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு வந்து ஒரு நாற்பது பார்சல் லெமன் சாதம் கட்டி எடுத்துன்னு கட்டி எடுத்துன்னு போனோம். எங்கள் மனைவியை ரொம்ப சிரமப்படுத்திட்டேன் இன்றைக்கி. அவங்க அவங்க உடம்பு சரியில்லை, ஆனால் சிரமப்படுத்திட்டேன். என்ன பண்ணுறது, இதுதான் என் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தான் இறைவன் எனக்கு பிச்சையாக போட்டிருக்காரு. இதை மீறி நம்ம என்ன செய்யறது? எல்லாத்தையும் அனுசரிக்க வேண்டியதாக இருக்குது. எத்தனையோ ஃபோன் கால்ஸ் அட்டன் பண்ணணும். கடை ரெண்டு நாளாக கடை திறக்கலை.
எல்லாம் பாஸ்கர் ஐயாக்காக தான். ம மனசுக்கு மகிழ்ச்சியாக சிறப்பாக தகட்ட தகட்ட சலிக்க சலிக்க தொண்டு செஞ்சேன். இன்றைக்கி உடம்புலாம் டயர்டாயிடுச்சு. ரெண்டு நாளாக ஃபுல்லாக மழையிலே தான் இருக்கேன். கஷ்டம் ஒன்றும் படலை. சிறப்பான அன்னதானம் கொடுத்தோம். அன்னதானம் கொடுக்க உதவி செய்த எல்லாருக்குமே நன்றி. ஆயிரம் தடைகள் வந்தாலும் சிறப்பாக முடிஞ்சுது. என் குருவுக்கு மேலே நான் அளவு கடந்த அன்பு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் உங்களால் தான் நடக்குது. ஒரு என் குரு ஒருத்தர் சொன்னார், இந்த மாதிரி எல்லோரும் என்ன விளம்பரமாக விளம்பர பைத்தியம் புகழ் பைத்தியம் சொல்கிறாங்க. சொன்னதுக்கு கடவுளுடைய அனுமதி இல்லைன்னா உன்னால் ஒரு கா காக்கா கூட சாப்பாடு வைக்க முடியாது. வள்ளலார் வள்ளலார் விருப்பப்படுத்தா தான் உன்னால் அன்னதானம் கொடுக்க முடியுது அப்படின்னு சொன்னார். எனக்கு உணர்த்தினார். ராம் இன்னைக்கு பாஸ்கர் ஐயா ஏதோ ஒரு உருவத்தில் வந்து சாப்பிட்ருப்பார் நம்புகிறேன். குருவே சரணம், குருவே சரணம், குருவே திருமலரே சரணம். கடவுளுக்கு விருப்பம் இல்லைன்னா உன்னால் ஒரு காக்கா கூட சாப்பாடு வைக்க முடியாது, ஒரு கைப்பிடி சாப்பாடு கூட வைக்க முடியாது. உன் கூட வள்ளலாரும் இறைவனும் இருக்கிறதுனால தான் இந்த அன்னதானம் நடக்குது. அதனால் உன்னை புகழ் பைத்தியம், விளம்பர பைத்தியம், இதில் காசு எவ்வளோ திருடி சாப்பிட்ற, அந்த மாதிரி பேசக்கூடிய எல்லாத்தையும் காதில் வாங்கிக்காத. அது வாங்காமல் நீ உன் தொண்டை தொடர்ந்து செய்ய சொல்லி இன்றைக்கி என் குரு எனக்கு விளக்கம் கொடுத்தாரு வேறு ஒருத்தர் மூலியமாக. நான் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் வந்து யூடியூப்பில் வந்து திட்டுறாங்க, விளம்பர பைத்தியம், புகழ் பைத்தியம், அன்னதானம் கொடுக்குறன்ற பேரில் எவ்வளோ பணம் திருடி சாப்பிட்ற அப்படிலாம் கேட்குறாங்க பர்சனலாக வந்து அப்படி சொல்லி நான் அவர்கிட்ட சொல்லி வருத்தப்பட்டேன். ஏன்னா எனக்கு அந்த காசை எடுத்து சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எனக்கு வருமானம் இருக்கு, கடை வச்சுருக்கேன், எனக்கு வருமானம் நான் பதினாறு வருஷம் செல்ஃபோன் ஃபீல்டில் ஊறி இருக்கேன், ஆறு கடைக்கு ஓனராக இருந்திருக்கேன். பணத்தை வந்து பல பல லட்சங்கள் சம்பாரித்து பார்த்து ரசித்து ருசிச்சு ருசித்து கடந்து வந்தேன் நான். உண்மையிலே இயற்கையாகவே வந்து எனக்கு வந்து எல்லாருக்கும் உதவி செய்ய வேண்டிய குணம் இருக்குது. எத்தனை ப ப பதிமூணு பேரை செல்ஃபோன் ட்ரைனிங் கொடுத்து உருவாக்கியிருக்கேன். இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் மனசு கஷ்டமாக ஷேர் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் உதவி செய்யுங்க. கடவுளுக்கு நீங்கள் கொடுக்குற பூஜைகளோ புனஸ்காரங்களோ அவருக்கு மகிழ்ச்சி இல்லை. எங்கெல்லாம் உயிர்கள் கஷ்டப்படுதோ அந்த உயிர்களுக்கு தொண்டு செய்கிறது தான் உண்மையிலே கடவுளுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு எனக்கு வள ராமலிங்க சுவாமிகளை உணர்த்தினார்.
கடவுளை எங்கெங்கேயோ தேடினேன் நான். வெள்ளிங்கிரி மலை மலை பத்து முறை, சதுரகிரி மலை நாலு முறை, பருவத மலை பத்து முறை, ஐம்பத்தி ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம். சங்கு வாசிக்காத கோயிலே கிடையாது. நமச்சிவ திருவாசகம் பாடாத இடமே கிடையாது. பைத்தியமாக சுற்றியிருக்கேன். கடைசியாக வடலூரில் போனோன்னே எனக்கு புரிஞ்சிச்சு, தர்மமும் புண்ணியம் மட்டுமே கடவுள்னு சொல்லிட்டு. நம்ம கூட கடைசி வரைக்கும் வரப்போகிறது புண்ணியம் பலன் மட்டும்தான். வேறு எந்த உறவோ நண்பர்களோ சொந்த பந்தமோ யாரும் நமக்கு வர மாட்டாங்க. நம்ம செய்த பாவ புண்ணியம் மட்டும்தான் நமக்கு வரும். அது மட்டும் தான் எனக்கு புரிஞ்சது. இந்த உண்மையான கடவுள் கடவுள் வழிபாட்டில் என்னை ஈர்த்த இறைவனுக்கு நன்றி. Dreams foundation, star star warriors welfare trust மற்றும் கோல்டன் கைஸு சிவசக்தி அகத்தியர் குழு, இன்டர்ஆர்க் கம்பெனி மற்றும் பாஸ்கர் ஐயா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் இந்த அன்னதானம் நட நட நடத்த கரெக்டான ஆட்களுக்கு சாப்பாடு போய் சேர்ந்துச்சு. உணவு வீணாகலை, சிறப்பான ஆட்களுக்கு போச்சு. இவங்க எல்லாருக்குமே பாதம் தொட்ட நன்றிகள். எல்லாரும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, நன்றி, நன்றி. இரக்கமே இறைவன்.